அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் பதினெட்டு. பத்திரிகையாளர், அரசியல்வாதி, கவிஞர் என்ற புகழை உடைய ஸ்ரீகாந்த் வர்மா பிறந்த தினம் இன்று செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை. கவிஞர், அரசியல்வாதி, பத்திரிகையாளர் என பன்முக பரிமாணம் கொண்டவர். மத்தியப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள சத்தீஸ்கரில் பிலாஸ்பூரில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. தந்தை வழக்கறிஞராக பணிபுரிந்தார். ஆரம்ப கல்வி பயில சொந்த ஊரில் உள்ள ஒரு ஆங்கில பள்ளியில் சேர்க்கப்பட்டார் இவர். ஆனால் அங்குள்ள சூழல் இவருக்கு பிடிக்கவில்லை என்பதால் நகராட்சி பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அலகாபாத்தில் உள்ள கிறிஸ்துவ கல்லூரியில் படிப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டார். ஆனால் வீட்டு நினைவு வாட்டியதால் மீண்டும் பிலாஸ்பூருக்கே திரும்பிவிட்டார். அதே ஊரில் பிஏ பட்டம் பெற்றார். பின்னர் தொலைதூர கல்வி மூலம் நாகபுரி பல்கலைக்கழகத்தில் இந்தி இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில், நாற்பதுகளில், ஐம்பதுகள்லேயே கூட தொலைதூர கல்வி இருந்திருக்கு. தந்தை வழக்கறிஞர் தொழில் செய்து குடும்பம் ஓரளவு வசதியாக இருந்தாலும் படித்து முடித்த இவருக்கு நீண்ட காலம் வேலை கிடைக்காமல் இருந்தது. எனவே பள்ளி ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கஜானந்த் மாதவ் முக்திபோத் என்ற பிரபல இந்தி எழுத்தாளரை சந்தித்தார். அவர் தந்த ஊக்கத்தால் நயி திஷா என்ற பத்திரிகையை தொடங்கினார். நரேஷ் மேத்தா என்பவருடன் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கிருதி என்ற பிரபல இலக்கிய பத்திரிகையை டெல்லியிலிருந்து வெளியிட்டு வந்தார். அதன் பிறகு டெல்லியில் பல்வேறு பத்திரிகைகளில் ஏறக்குறைய பத்தாண்டு காலம் பணிபுரிந்தார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை இவருக்கு போராட்ட காலமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ராய்ப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினரான மினி மாதாவின் அழைப்பின் பேரில் சர்க்காரி ஆவாஸ் என்ற பத்திரிகையில் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் எழுபத்தேழு வரை டைம்ஸ் ஆஃப் இந்தியா குழுமத்தின் வெளியீடான தின்மான் என்ற இதழின் சிறப்பு நிருபராக பணியாற்றினார். அரசியலில் தீவிரமாக பங்கேற்றதால் பத்திரிகையை தொடர முடியவில்லை. காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு நெருக்கமானவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் காங்கிரஸ் சார்பாக மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காங்கிரஸ் பிரச்சார குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டார். அக்கட்சியின் செய்தி தொடர்பாளராகவும் பணியாற்றினார். காங்கிரஸ் கட்சிக்கு கரீபி ஹட்டாவோ, ஏழ்மையை ஒழிப்போம் என்ற கோஷத்தை தந்தவர் இவர்தான். இந்த ஓசை வந்து திட்டக்காலம். இந்த ஓசை வந்து திட்டக்காலம் பிளானிங் கமிஷன் இருக்குல்ல, அதோட மிஷன் அஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு மிஷன் வைப்பாங்க. முந்தியெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பிளானிங் கமிஷன் அதோட அந்த திட்ட காலம் இருந்துச்சு. அதில் ஒரு கருப்பொருள் வைப்பாங்க. அந்த கருப்பொருளை கரிபி கட்டாவோன்னு சொல்லி ஒரு மூன்றாமோ இரண்டாவது எனக்கு சரியாக தெரில, மூன்றாவது அந்த பிளானிங் கமிஷன் திட்ட காலத்தோட ஒரு கருத்து காலம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த கருத்து வந்து கரிபி கட்டாவோ அப்படின்னா ஏழ்மையை ஒழித்தல், கரிபி கட்டாவோன்னா ஹிந்தியில் அந்த கோஷத்தை இவர் கொடுத்திருக்கிறார். ஐம்பதுகளில் நவீன கவிதை இயக்கத்தின் முக்கிய கவிஞர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். பட்கா மேக் மற்றும் மாயா தர்ப்பன் மற்றும் தினராம்ப் ஆகியவை இவருடைய குறிப்பிடத்தக்க காவியங்கள். ஜாடியா ததா சம்வாத் என்பது இவரது சிறுகதை தொகுப்பு. பீஜ்வி சதாப்கி கே அந்தேரே மே பீஸ்வி சதாப்தியே பீஜ்வி சதாப்திக்கே அந்தேரே மே என்பது இவரது விமர்சன நூல். தூஸ்ரி பார் என்ற நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்தது. இவரது பயணக் கட்டுரைகளும் மொழிபெயர்ப்பு நூல்களும் வெளிவந்துள்ளன. இவருக்கு துளசி விருது, ஆச்சாரிய நந்த துலாரே விருது வாஜ்பாய் விருது, ஆச்சாரிய நந்த துலாரே வாஜ்பாய் விருது, ஷிகர் ஜம்மான் விருது, குமார் ஆசான் தேசிய விருது உள்ளிட்ட பல விருதுகள் வழங்கப்பட்டன. இவரது மகத் என்ற கவிதை தொகுப்புக்காக மரணத்துக்கு பிறகு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. கவிஞர், கதாசிரியர், விமர்சகர், பத்திரிகையாளர், அரசியல்வாதி என பல்வேறு களங்களில் செயல்பட்ட ஸ்ரீகாந்த் வர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஐம்பத்தைந்து வயதில் புற்றுநோயால் மரணமடைந்தார். நன்றி, வணக்கம்.